தெலுங்கானாவில் திடீரென சரிந்த சுரங்கத்தில் 8 பேர் சிக்கிக் கொண்ட சம்பவம் நாட்டையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. என்ன நடந்தது என்பதை பார்க்கலாம். தெலுங்கானா மாநிலம் நாகர்னூல் மாவட்டத்தில் அம்ராபாத் என்ற பகுதியில் ஸ்ரீசைலம் இடதுகரை கால்வாய் திட்டம் நடந்து வந்தது. இந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக சுரங்கப் பணிகள் நடந்து வந்தன. இதற்கிடையேதான் எதிர்பாராத விதமாக பணிகள் நடந்து கொண்டிருக்கும் போது அங்கு விபத்து ஏற்பட்டது. சுரங்கத்தில் 14வது கிலோமீட்டரின் மேற்பகுதி இடிந்து விழுந்ததால் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. கட்டுமான பணியின் போது நீர்க்கசிவு ஏற்பட்டதாகவும் இதனால் அங்கிருந்த சிமெண்ட் விழுந்ததே விபத்துக்கு காரணம் என்று முதல்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விபத்தில் சிலர் காயமடைந்த நிலையில் 8 தொழிலாளர்கள் சுரங்கத்திற்குள் சிக்கியுள்ளதாக கூறப்படுகிறது. அவர்களை உயிருடன் மீட்க தெலுங்கானா அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. உள்ளே சிக்கிய அனைவரும் ஜார்க்கண்ட் மாநிலத்தை சேர்ந்தவர்கள் என்று கூறப்படுகிறது. இதற்கிடையேதான் அவர்களை மீட்க 3 ஸ்பெஷல் டீம் சுரங்கத்தில் இறங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அவர்கள் சுரங்கத்தின் வலிமையை ஆய்வு செய்து வருகின்றனர். மேலும் சிக்கியுள்ளவர்களை பாதுகாப்பாக மீட்பது எப்படி என்பது குறித்து ஆய்வு செய்து வருவதாக தெரிகிறது. இதனிடையே சுரங்கப்பாதை குப்பைகள் மற்றும் சேறு சகதியால் நிறைந்திருப்பதால் மீட்பு பணியை மேற்கொள்வது சவாலாக இருப்பதாக தெலுங்கானா அமைச்சர் ஜூபள்ளி கிருஷ்ணாராவ் தெரிவித்துள்ளார். மேலும் சிக்கியிருக்கும் நபர்கள் உள்ள பகுதிகளை அடைய 3 முதல் 4 நாட்கள் ஆகலாம் என்றும் அவர் கூறியுள்ளார். சுரங்கப்பாதையில் இயற்கையான பாறைகள் தளர்வானதால் திடீரென தண்ணீர் மற்றும் சேறு உள்வந்து சுரங்கப்பாதையில் சுமார் 12 முதல் 13 அடி வரை நிரம்பியுள்ளது. இது மிகவும் சவாலான சூழ்நிலை என்றும் மேலும் நெருக்கடியை தீர்க்க தொழில்நுட்ப வல்லுநர்கள் 24 மணி நேரமும் உழைத்து வருவதாகவும் அமைச்சர் விளக்கியுள்ளார். தொடர்ந்து இது பற்றி பேசியுள்ள உயர் அதிகாரிகள் தண்ணீரை வெளியேற்றவும் சுரங்கப்பாதையில் ஆக்சிஜனை வழங்கவும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன என்றும் மீட்புக் குழுவினர் சுரங்கப்பாதையிலுள்ள சேறு மேடுகளை அகற்றி விபத்து நடந்த இடத்தை அடைய மாற்று வழிகளை ஆய்வு செய்து வருவதாகவும் தெரிவித்தனர். ஏற்கனவே 2 நாட்கள் கடந்துவிட்ட நிலையில் சுரங்கத்தில் சிக்கியவர்கள் இருக்கும் இடத்தை அடைய இன்னும் 2 முதல் 3 நாட்கள் ஆகலாம் என்று கூறப்படுவதால் அவர்கள் உயிர் பிழைப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு என்றே சொல்லப்படுகிறது. சுரங்கத்தில் சிக்கிய தொழிலாளர்கள் பத்திரமாக மீட்கப்பட வேண்டும் என்பதே அனைவரது பிரார்த்தனையாகவும் உள்ளது.